ஓணம் ஸ்பெஷலில் இன்றைக்கி palada பாயசம் தான் பண்ண போகிறோம். இது வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக நான் வாங்கிட்டேன், ரெடிமேடாக கிடச்சனால. இப்போ இதில் வந்துட்டு 200 கிராம்ஸ் இருக்குது. 200 கிராம்ஸ்ன்னு 1 லிட்டர் மில்க்னு சொல்லியிருக்காங்க. நான் இதில் பாதி தான் எடுக்க போகிறேன். 100 கிராம்ஸ் எடுத்து அரை லிட்டர் பாலில் நம்ம பண்ணலாம். இப்போ அந்த பேக்கெட்லேருந்து ஒரு பவுல் அளவுக்கு நான் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் அரை லிட்டர் பாலில் இது கலந்து நம்ம பாயில் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இது இன்ஸ்டன்ட் மிக்ஸு. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சுகர் கொஞ்சம் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் முந்திரி இருக்குது, அப்புறம் கேஷ்யூ, இது ரேசின்ஸு, திராட்சை இருக்குது, அப்புறம் வீட் அடான்னு ஒன்று போட்டிருக்காங்க. இது அந்த ப்ரௌன் ப்ரௌனாக இருக்குது பார்த்தீங்களா, கோதுமையில் பண்ணது, இதாக தான் இருக்கும். இது வீட் அடா, இது ஒன்று இருக்குது. அப்புறம் ஸ்டார்ச் பவுடர்னு கொஞ்சம் மாவு மாதிரி இருக்குது இல்லையா, ஸ்டார்ச் பவுடர்னு இருக்குது. இது திக்னஸ் கொடுக்குறதுக்காகவா இருக்கும். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அரை லிட்டர் பால் தான் எடுத்திருக்கேன். இது ஃபுல் பேக்கெட்டாக இருந்தால் 1 லிட்டர் பால். இது கொஞ்சம் எடுத்துருக்கிறனால நான் அரை லிட்டர் பாலில் இது போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் பற்ற வைக்க போகிறோம். ஜஸ்ட்டு 20 மினிட்ஸ் கொதிக்க வச்சா போதும். இப்போ பால் அரை லிட்டர் இருக்குது. இது பவுலில் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, இது உள்ளே போட்டுக்கலாம். இன்னும் நான் ஸ்டவ் பற்ற வைக்கலை. இது இதில் உள்ளே போட்டுட்டு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு அப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சா போதும். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சிடுறேன். அந்த பவுடர் போட்டு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த பாலெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிருக்கு. நம்ம இவ்வளோ ஊற்றிருந்தோம் இல்லையா, இப்போ அரை லிட்டர் பாலில் ஒரு கொஞ்சம் கம்மியாயிருக்கு. அது இல்லாமல் இந்த கோதுமை பாருங்கள், அது கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. கோதுமை கொஞ்சம் பீசஸ் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. அது இல்லாமல் கொஞ்சம் க்ரீமி டெக்ஸ்சராக இருக்குது. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தது, இப்போ கொஞ்சம் க்ரீம் மாதிரி இருக்குது. இந்த மில்க் மேடெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி க்ரீமாக இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு நமக்கு பாயசம்னாலே ஏலக்காய் தான். எனக்கு ஏலக்காய் போட்டால் தான் அந்த பாயசம் குடித்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வேணும்னா இப்போ ஒரே ஒரு ஏலக்காவை நல்லா பவுடர் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் இதில் வந்துட்டு கீ ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. எனக்கு கீ வந்துட்டு பாயசத்தில் போட்டு குடிக்க பிடிக்காது. இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் நெய் ஊற்றலை. நெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்ற சொல்லியிருக்காங்க. நெய் எதுவும் போடலை, நான் இப்படியே தான் வச்சுக்கிறேன். உங்களுக்கு நெய்யோட அந்த ஃப்ளேவர் இது பிடிக்கும்னா, நெய்யோட சாப்பிட பாயசத்தில் பிடிக்கும்னு சொல்லிச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இப்போ பவுலில் மாற்றிட்டேன். இந்த பாயசம் நல்லா வெந்துருச்சு. அந்த வீட்டெல்லாம் கோதுமையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா பீசஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்லா க்ரீமியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.